அடுத்தது ரெண்டு கைகளை இரண்டு கைகளை எடுத்து இப்படி தேய்ங்க. ரெண்டு கைகளை இப்படி தேய்ங்க. உங்க முகத்தை அப்படியே தொடங்க. நெற்றியில பொட்டு அழியாம முகத்தெல்லாம் ரெண்டு முறை எல்லாம் தொடங்க. தூக்கத்தளத்துல இருந்து நம்ம வெளியே வந்த மாதிரி, நம்ம தூங்கி எழுந்திருக்கிறோம்ல, தூக்கத்திலேருந்து எழுந்து வந்த மாதிரி கண்கள்லாம் தொடங்க. நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் அப்படியே கை கால்லாம் தேய்ச்சி விடுங்க அப்படியே. அடுத்து என்ன பண்ண போறீங்க? முன்ன படுத்தீங்கல்ல, அதே மாதிரி படுக்கிறீங்க. படுத்த உடனே அடி புஜம் இருக்கல, வயிறு இருக்குல்ல, இந்த வயிறை பத்து முறை சுழற்சி பண்ணுங்க. படுங்க. படுத்துட்டு முன்ன எப்படி படுத்தீங்களோ அது போல படுங்க. மேற்கு எந்த பக்கம் தலையை வச்சு என் பக்கம் தலையை வச்சு படுங்க. நல்லா நல்லா உடம்பு வந்து தளர்வா, இறுக்கமாலாம் படுக்கக்கூடாது. இறுக்கமா இருக்காம அப்படியே தளர்வா படுங்க. இப்ப வயிறு இருக்குல்ல, இந்த வயிற்று மேல நம்முடைய இட வலது கையை எடுத்து அப்படியே ஒரு பத்து முறை அப்படியே சுழற்சி பண்ணுங்க, மசாஜ் பண்ணுங்க. வயிற்றுக்கு அப்படியே மசாஜ் பண்ணுங்க. ஒரு இந்த பக்கம் மசாஜ் பண்ணுங்க. வலது பக்கம் பத்து, இடது பக்கம் பத்து பண்ணுங்க. ஐயா நீங்க இடது கையில பண்றீங்க, வலது கையில பண்ணுங்கன்னு. வலது கையில பண்ணாதீங்க. வலது கை இடது கை எதுன்னு தெரியுமா தெரியலையா? சோறு சிங்கிற கை, சாப்பிட்ற கை வலது கையே, நம்ம மற்றதுக்கு பயன்படுத்துகிற கையே இடது கையே. வலது கை எது இடது கை எதுன்னு தெரிஞ்சுக்குங்க. நம்ம சாப்பிட்ற கை தான் வலது கை. இடது கையில பண்றீங்க சில பேர், வலது கையில ஒரு பத்து முறை பண்ணுங்க. அப்படியே இடது புறம் பத்து முறை சுத்துங்க. வலது புறம் பத்து முறை சுத்தணும், இடது புறம் பத்து முறை சுத்தணும். அதுக்கு அடுத்தது இடது கையில செய்யுங்க. அதே மாதிரி மசாஜ் பண்ணுங்க. அப்படியே இடது கையில மசாஜ் பண்ணுங்க. இடது கையில அதே வயிறை தடவி விட்டு மசாஜ் பண்ணுங்க. அப்படியே சுத்துங்க, சுழற்சி முறையில பண்ணுங்க. சுழற்சி பண்ணுங்க. அப்படியே வயிற்றை சுத்தி சுழற்சி பண்ணுங்க. அப்படியே மசாஜ் பண்ணுங்க. அப்படியே தேய்ங்க, உடம்பு அப்படியே தேய்ங்க. ஆ அப்படி நல்லா பட்டுக்க பாருங்க. நல்லா உள்ளங்கை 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 வந்து நல்லா வயிற்று மேல படணும். அப்படியே தேய்ங்க, மெதுவா அப்படியே தேய்ச்சிக்கங்க. பத்து பத்து முறை இந்த பக்கமும் அந்த பக்கமும் பத்து பத்து முறை முடிச்சிட்டீங்களா? அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்து முடிச்ச இந்த மார்பு இருக்குல்ல, இந்த மார்பு மார்பு பெண்கள் செய்ய வேண்டாம், பெண்கள் செய்ய வேண்டாம், ஆண்கள் மட்டும் செய்யுங்க. மார்பை வந்து பத்து முறை சுழற்சி வலது பக்கமும் இடது பக்கமும். ஆண்கள் செய்யுங்கன்னு சொன்னேன். ஆண்கள் வந்து மார்பு இடது பக்கம் இருக்கிற மார்பை அப்படியே உள்ளங்கையை வச்சு பரப்பி சுழற்சி பண்ணுங்க. அப்படியே சுழற்சி பண்ணணும். யாருமே செய்யலையே இன்னும். சொல்றது கேக்குதா இல்லையா? சிவா, ஒரு ஆள் எழுங்க, யாராவது ஒரு ஆள் எழுங்க. ஒரு ஆள் யாராவது ஒரு நில ஒரு கொஞ்சம் தெரிஞ்ச கொஞ்சம் ஒரு ஆள் எழுங்க. ஐயா பாருங்க, இந்த மார்பு இடது இந்த பக்கம் உட்காந்துட்டீங்கல்ல, இந்த மார்பு இப்படி சுத்தணும். பத்து முறை இப்படி சுத்துங்க. நல்லா உள்ளங்கை வச்சு சுத்துங்க. இந்த பக்கம் இடது பக்கம் பத்து, வலது பக்கம் சுத்தி காட்டுங்க உங்களுக்கு. ஆ அப்படி சுத்தி கா அந்த பக்கம் இடது பக்கம், இந்த பக்கம் பாருங்க, இடது எந்த கையை இதே கையை எடுத்து வலது அந்த இடது பக்கம் இருக்கிற மார்பு சுத்துங்க. அந்த பக்கம் இருக்கிற மார்பு பத்து முறை சுத்துங்க, இந்த பக்கம் பத்து முறை சுத்துங்க. மசாஜ் பண்றது, உடம்ப மசாஜ் பண்ணுங்கன்றேன். உடம்ப நல்லா முள்ளங்கையை வச்சு அப்படியே தேய்ச்சி மசாஜ் பண்ணுங்க, மசாஜ் பண்ணணும். அதே மாதிரி இடது கையை எடுத்து வலது பக்கம் மசாஜ் பண்ணுங்க. இடது கையை எடுத்து வலது பக்கம் மசாஜ் பண்ணுங்க. பத்து பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது வலது காலை எடுத்து வலது கையை எடுத்து இடது தோள்பட்டை இருக்குல்ல பஜம், இந்த புஜம் இருக்குல்ல, இந்த புஜத்தை மசாஜ் பண்ணுங்க. இந்த புஜத்தை மசாஜ் பண்ணுங்க. நல்லா நல்லா உள்ளங்கை அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. பத்து முறை அப்படியே சுத்தி மசாஜ் பண்ணுங்க. திருப்பி ரிட்டர்ன் ரிட்டர்ன் பண்ணும். வலது பக்கம் இடது பக்கம், அந்த பக்கம் வலது பக்கம் பத்து, இடது பக்கம் பத்து, அப்படியே ரிலீட் பண்ணுங்க. அப்பதான் இந்த இந்த புஜத்துல இருக்கிற பிடிப்புகள், அங்க இருக்கிற சக்கரை, இதுகெல்லாம் நமக்கு ஆக்டிவ் ஆகும். இடது கடைசி பண்ண இடது பக்கம் பண்ணிட்டா வலது பக்கம் அதே மாதிரி மாத்தி மாத்தி ரெண்டு பக்கமும் பண்ணணும். முடிச்சிட்டீங்களா? அப்புறம் இந்த முகத்தை அப்படியே பண்ணுங்க. அப்படி அப்படியே தேய்ச்சி விடுங்க. முகத்தை அப்படியே மூஞ்சி கழுவுற மாதிரி கழுவுங்க எல்லாமே.
நம்முடைய நல்ல உள்ளங்காய் போட்டு நமக்கு அந்த உடல் சுருக்கம், உடல் வலி, உடல்ல வந்துக்கிற நமக்கு உடம்புல இருக்கிற சுருக்கங்கள்லாம் நமக்கு இதாகும். ரெண்டாவது இந்த பிடிப்பு இப்படி உட்கார்றதுனால இந்த கைப்பிடிப்புலாம் போயிடும். கையில் இருக்கிற நரம்பு இதெல்லாம் நமக்கு ஒரு ஆக்டிவேஷன் எல்லாம் சர்க்குலேஷன் எல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும். அதனால ரெண்டு பக்கமும் இருக்கிற மற்ற இதாக பண்ணுறதுனால ரொட்டேஷன் பண்ணுறதுனால இது நல்லா செயல்படும். நம்ம உடம்பு கூட நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது அப்படியே காலை மேலே மேலே தூக்குனீங்களா, தூக்கி அதே மாதிரி ரெண்டு முட்டி மசாஜ் பண்ணுங்க. கொஞ்சம் லேட்டாக மேலே தூக்கி ரெண்டு முட்டி மசாஜ் பண்ணுங்க. ஆ அப்படி தூக்கி அப்படியே முட்டி மசாஜ் பண்ணுங்க. ஆ அது முட்டி நல்லா உங்களுக்கு கை முட்டி நல்லா ரெண்டு முட்டி மசாஜ் பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் வலது பக்கம் இடது பக்கம் நல்லா மசாஜ் பண்ணுங்க. நல்லா உடம்பு உடம்பு நல்லா மசாஜ் பண்றவர்களும் உடம்பு நல்லா இருக்கும். அதுக்கு தான் மசாஜ் ஷாப்புக்கு போறாங்களே, ஆயிரம் கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுங்க, மூணாயிரம் கொடுங்கன்னு இந்த பவுடர் போட்டு வலு வலுப்பான எண்ணெய்கள்லாம் போட்டு ஏதோ போட்டு பேசெல்லாம் போட்டு பண்றாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம உடம்ப நாமளே தினசரி மசாஜ் பண்ணிக்கிறது. புரியுதா? காசு கொடுத்து போய் வாரத்துல ஒரு நாள் இந்த பேச சுத்தமாக பண்ணிக்கிறது, சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அது ஏதாவது பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணி கொடுத்து செய்யறது. இதை நம்ம ரொட்டீனாக ரெகுலராக பண்ணோம்னா உடம்பு நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மசாஜ் பண்ணுறவர்களும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே, எல்லாம் பண்ணிட்டீங்களா? இப்போ எழுந்து உட்காந்துக்கலாம். நிறைய வேலை வாங்கணும். என்னடா இந்த சாமியார்கிட்ட வந்து இப்படி மாட்டிக்கிட்டோம், என்னென்னமோ பண்ண சொல்றாரு, கையை நீட்ட சொல்றாரு, காலை நீட்ட சொல்றாரு, கையெல்லாம் அசைக்க சொல்றாரு, என்னென்னடா பண்ண சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆ ஆ நல்லா சந்தோ ஆ ஆக்டிவா இருங்க, சந்தோஷமா. நாம நம்மளால எவ்வளவு முயற்சி பண்ண முடியுமோ ஒரு படி, ரெண்டு படி, மூணு படி, படிப்படியா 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 ஏறுவோம். ஒண்ணு ரொம்ப உங்களால ஒரு ரெண்டு பண்ண முடியுமா, ரெண்டு பண்ணுங்க. மூணு பண்ண முடியுமா, மூணு பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு குழந்தை செப்பையா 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 வளருது இல்ல, அந்த மாதிரி தான் நம்ம படிநிலைக்கு போக முடியும். புரியுதா? அதனால ரொம்ப கஷ்டப்படுத்துறானே, ரொம்பலாம் போட்டு படுக்க வச்சு இப்படிலாம் சுத்த வைக்கிறான் அப்படிலாம் சுத்த வைக்கிறான்னு அந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வேண்டாம். நம்ம வந்து இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம உடல் ஆரோக்கியப்படும், நம்முடைய உடல் ஆரோக்கியப்படும், முக தெளிவு கிடைக்கும், உடல் தெளிவு கிடைக்கும். அதோட மட்டுமில்லை, டாக்டருக்கு கொண்டு போய் நிறைய காசு கொடுக்க வேண்டாம். இந்த மசாஜ் சென்டருக்கு போய் மசாஜ் பண்ணுற வேலையெல்லாம் நமக்கு இருக்காது. ஓகேவா? இது தினசரி ரொட்டீனாக நீங்கள் பண்ணுங்க. ஓகேவே? இப்போ வந்தெல்லாம் பண்ணியிருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே அமைதியாக ஒரு ஆழ்ந்த நிலையில், அப்படியே ஒரு ஆழ்ந்த நிலையில் அமைதியாக அப்படியே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அமைதியாக ஒரு தியான நிலையில் இருங்க.
இந்த மாதிரி பத்மாசனம் போட்டு யார் ஒரு உட்காடுறீங்களோ உங்களுடைய உயிர் வாழ்க்கை ரொம்ப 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 சூப்பரா இருக்குன்றாங்க. நான் சொல்லல, என்னுடைய சித்தர்கள் ஞானிகள் யோகிகள்லாம் வந்து இந்த தாமரை கமலத்தை போட்டு உட்காருங்கன்றாங்க. இந்த தாமரை கமலத்தை போட்டு உட்காந்துன்னா சரஸ்வதி தேவியே உங்ககிட்ட வந்துருவா. இந்த சரஸ்வதி தேவி இப்படிதான் உட்காந்துட்டு இருக்காளாம். நான் பார்க்கல, சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. இந்த சரஸ்வதி தேவி இரண்டு கமலங்கள் ரெண்டு பக்கமும் ஆயிரம் இதழ்களை விரிச்சு வச்சு நம்முடைய காற்றுகளை மேல அப்படியே சகசரத்துக்கு கொண்டு போறாளாம். அவ்வளோ ஒரு உடற்பயிற்சி, அவ்வளோ தியான வலிமை இதில் நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க, ரொம்ப நேரம் பண்ண வேண்டாம். போட கத்துக்குங்க முதல்ல. இதை தூக்கி இந்த பக்கம் போறது, இந்த பக்கம் இந்த தூக்கி போறது கத்துக்குங்க. அது முடியல அப்படின்னா நான் சொல்லி கொடுத்த முதல்ல ஆத்மா பத்மார்த்தனம், நம்முடைய குதத்துக்கடியில காலை சொருகி இந்த காலை தூக்கி போட்டு அந்த பயிற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொன்றா கத்துக்கலாம். எடுத்த இடையே நம்ம கத்துக்க முடியாது. ம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகலாம். ம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் எப்படி போக முடியுமோ அந்த நிலைக்கு போயிடலாம். அப்படியே அமைதியா சைலண்டா அப்படியே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குங்க. அப்புறம் நம்ம அப்படியே கொஞ்சம் பிராணயோமம் பண்ண கொஞ்சம் பண்ணலாம், முழுசாலாம் பண்ண முடியாது. சொல்லி கொடுக்குறேன், நீங்க அதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ உட்கார்ந்த நிலையிலே இப்போ நான் பண்ணதுனால இந்த இடுப்பு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இதாயிடும். இப்போ என்ன பண்றீங்க, இந்த கையை இந்த பக்கம் வச்சு இப்படி இந்த இடுப்பு திருப்புங்க, இந்த பக்கம் இப்போ ஆ அப்படி ஆ ரைட் குட் குட் அப்படி ஆ அந்த மாதிரி திருப்புங்க. ஆ அந்த மாதிரி ரெண்டு கையும் இப்படி ஸ்டெப்பை ஊனுங்க, அப்படியே திருப்புங்க, இந்த பக்கம் திருப்புங்க. ஆ குட் குட் சூப்பர் சூப்பர் அருமை. சமநிலையில உட்காந்துட்டீங்களா? ஓகே, நல்லா சமநிலையில உட்காந்துக்குங்க. இப்போ என்ன பண்றோம், நம்ம ஸ்கூல்ல சேர்த்துவாங்க, நம்ம ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துவாங்க. ஸ்கூல்ல குழந்தைங்களை சேர்த்தும் போது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? பையன் படிக்கிறதுக்கு காது எட்டுச்சான்னு கேட்பாங்க. இப்படி காது தொட்டு பாருங்க, இப்படி காது வைங்க, காது எட்டுதான்னு கேட்பாங்க. ஆ அப்படி இந்த பக்கம் ஒரு அஞ்சு, இந்த பக்கம் ஒரு அஞ்சு, அப்படியே திருப்பி திருப்பி பண்ணுங்க. அப்படியே காது எட்டு. உங்களுக்கு எவ்வளவு வரும், எவ்வளவு வளர்த்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு பண்ணுங்க. பாரு, என்னுடைய கா இங்க வருது இல்லை, இந்த புஜத்தை தொடணும். அப்படி தொடணுன்றதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. புஜத்தை தொடுற அளவுக்கு செய்யுங்க. அப்படி செய்ய முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க.
ஓகே, அதுக்கு அடுத்தது இந்த கை இப்படி பாருங்க, இந்த கை இப்படி பாருங்க, இந்த விரல் இப்படி இருக்கணும், புரியுதா? இந்த நரம்புகள், இந்த நரம்புக்கு பூரா நமக்கு வேலை செய்யாம இப்படி வச்சுக்கோங்க. இங்க உங்களால எவ்வளவு வைக்க முடியுமோ அப்படி வச்சுக்கோங்க. பின்னாடி இப்படி இழுத்து உங்க காற்று எவ்வளவு தூரத்துக்கு இழுக்க முடியுமோ இழுத்து வெளியே விடுங்க. இதுக்கு ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்கலாம், சொல்லிக் கொடுக்கறதுக்கு நேரம் ஆயிடும், அது உங்களுக்கு புரியாது. அதனால செய்முறை பயிற்சி மட்டும் செஞ்சு கத்துக்குங்க. ஆமா, மூச்சை இழுத்து உள்ள வயிறு நிரப்புங்க, காத்து இழுங்க, திருப்பி வெளியே விடுங்க. அப்படியே இழுத்து இந்த திருப்பி ஜெஸ் இருக்குல்ல, இந்த ஜெஸ் நல்லா விரியும். ஜெஸ் அடைப்பு ஜெஸ்லாம் நல்லா விரியும். ஜெஸ்ஸில் இருக்கிற மாதிரி நல்லா நமக்கு வேலை ஆக்டிவா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நல்லா காற்று ஒரு பத்து கொஞ்சம் கூட இழுத்து வெளியே விடுங்க. வலிச்சதுன்னா எடுத்துருங்க. ரொம்ப நேரம் ப்ராக்டிஸ் பண்ண வலிச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. வலிச்சதுன்னா எடுத்துருங்க. உங்களால எத்தனை காற்று இழுக்க முடியுமோ அத்தனை காற்று இழுங்க. மூணு காற்றோ அஞ்சு காற்றோ ரெண்டு காற்றோ எத்தனை காற்று இழுக்க முடியுமோ அத்தனை காற்று இழுங்க. ஓகேவா? அடுத்த பயிற்சி. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த நிலையில தானே பண்ணீங்க, இப்போ பண்ணீங்க. இந்த பண்ணும்போது இந்த கை வந்து இப்படி போகணும். இங்க பாருங்க, எங்க போகுது? மேல தூக்குங்க இந்த கை இப்படி, இந்த கை போகணும். அதுக்கு அடுத்தது இந்த கை இங்க வரணும். அது மாதிரி பண்ணுங்க. இந்த பக்கம் ஒரு அஞ்சு பக்கம் பண்ணுங்க, அப்படி முன்னாடி பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு வருதோ இங்க வந்து தான் தொடு, இந்த பாதத்தை தொடணுன்றதெல்லாம் கிடையாது. உங்களால எவ்வளவு சாய்க்க முடியுமோ அவ்வளவு சாய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா சாய்க்க முடிஞ்ச அளவுக்கு சாய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா பண்ண பண்ண தான் அது உங்களுக்கு, அது கொஞ்சம் கொஞ்சமா செய்ய செய்ய தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். உங்களுக்கு நான் கடுமையான பயிற்சிலாம் சொல்லிக் கொடுக்கல. கடுமையான பயிற்சிலாம் சொன்னாக்க இப்போ அப்புறமேலு அடுத்த பஸ் எப்போ சார் வரும் எங்களுக்கு, நாங்கள் ட்ரெயினுக்கு போயிடலாமா அப்படின்னு கூட கேட்பீங்க. ஓகேவா? ஓகேவா? அடுத்து இதை முடிச்சிருக்கீங்க. மேலே ரெண்டு கரங்கள் பயிற்சி பண்ணுங்க. மூச்சு கொஞ்சம் இழுத்து பிடிங்க. அப்படியே மூளை ஆ மேலே தூக்குங்க கையை. இறைவனை கூட உங்க ஆத்மா ஆத்மா உங்களை இறைவனை அப்படியே மனசுக்குள்ள நினைச்சு அப்படியே மூச்சை காற்றை இழுத்து விடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. ரொம்ப நேரம் நிக்கணுன்றதான் சொல்லல. உங்களால இந்த இந்த நரம்புகள் வேலை செய்யணும் உனக்கு. அப்படியே ஒரு ஆழ்ந்த தியானத்துல அமைதியா அப்படியே மௌனமா இருங்க. சைலண்டா தியானத்துக்கு போங்க. அப்படியே ஒரு ஆழ்ந்த சிம்முத்திரையில, நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சிம்முத்திரையில ரெண்டு கால் மேல வச்சு அப்படியே ஆழ்ந்த தியானம், ஒரு ஆழ்ந்த தியானம் பண்ணுங்க. இந்த பிராணயோமன்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த காத்து, இந்த மூக்கில் காற்றை இழுத்து, இந்த காத்து, இந்த இந்த இடது மூக்கில் இழுத்து வலது மூக்கில் விட்டுருங்க, வலது மூக்கில் எடுத்து இடது மூக்கில் விட்டுருங்க, இங்கே நிறுத்தி பண்ணுங்கன்னுவாங்க. இதை பண்ணிட்டா பிராணயோமன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் ஆக்டிவேஷன் ஆகுன்னா இந்த நரம்புகள் நமக்கு வேலை செய்யணும். என்ன செய்யணும்? உடல் இருக்கிற நரம்புகள் வேலை செஞ்சாதான் இந்த காற்று எல்லா இடத்துக்கும் நம்ம உடம்பு பூரா வியாபிக்கும். நம்ம செய்யற இந்த பயிற்சிகள் செஞ்சாதான் எந்த ஒரு அடைப்புகளும் இல்லாம ரத்தம் எல்லா இடத்துக்கும் சர்க்குலேஷன் ஆகும். இந்த நடுத்தண்டு முதுகொண்ட அப்படியே சரியா நிறுத்தும் போது ஒவ்வொரு சக்கரங்களும் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இங்க மூலாதாரங்கிறாங்க, சுவாதீசங்கிறாங்க, மணிப்பூரகம்ங்கிறாங்க, விசினிங்கன்றாங்க, ஆக்ஞானன்றாங்க, சகசுரநாமன்றாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இந்த பயிற்சியிலே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு கிடைச்சிருங்கிறாங்க. அதை நானும் கிடைச்சதாலும் உங்களுக்கு உறுதியாலாம் சொல்ல முடியாது. நான் பண்ண பயிற்சியில நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் கற்றதெல்லாம் சும்மா ஒரு துளிதான், ஒரு துளி தான் கத்திருக்கிறேன். இன்னும் நான் நிறைய கத்துக்கல. இதுக்கு மேல இன்னும் கடல் கடந்து நிறைய இருக்கு. இந்த உடம்பை நம்ம வந்து அப்படியே காற்றா பறந்துடலாம், இறைவனோட ஐக்கியமாயிரலாம், இந்த பிரபஞ்சத்தோட நம்ம அப்படியே பேசிட்டு போலாம். அப்ப இந்த உடம்பு எவ்வளவு சக்தி, எவ்வளவு கஷ்டப்படணும்னு பாத்துக்குங்க. இந்த நேரம் உங்ககிட்ட இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இந்த பத்மாசனத்துல என்னுடைய வயசு முப்பத்தாறு வயசுல நான் இப்படி உட்கார்ந்து இருக்கிறேன்னாக்க நீங்க யோசிக்கணும், என்னடா முப்பத்தாறு வயசு கிழவன் இப்படி உட்கார்ந்துருக்கான பத்மாசனத்துல, நம்மளால உட்கார முடியலையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை வரணும். புரியுதா?
அழகா இதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கத்துக்குங்க. நான் சொன்ன கூடிய பயிற்சியை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செய்ய கத்துக்குங்க. முழுசாலாம் உடனே வந்துடாது. இப்போ எல்லாருமே ரொம்ப சமநிலை, எந்த ட்ரெஸ்ஸும் இருக்கக்கூடாது. எந்த ட்ரெஸ்ஸும் இல்லாம அப்படியே சைலண்டா ரொம்ப ரிலீஃபா இருங்க. அப்படியே அப்படியே இன்பமா இருங்க. அப்படியே ச- சந்தோஷமா, அப்படியே மனசு சந்தோஷமா அப்படியே இருங்க. எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. நல்லா அப்படியே சந்தோஷமா அப்படியே மல அப்படியே தாமரை பூ பூத்தா எப்படி அப்படியே மலர்ந்துருக்கும், அப்படி மாதிரி ஃப்ரெஷ்னஸாக இருக்கணும். முகமெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்னஸாக இருக்கணும், உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எந்த ஒரு கவலையும் இல்லை. நான் வந்திருக்கிற இடம் அருமையான இடம், நான் நல்லபடியாக இருக்கேன், எல்லாமே எனக்கு கிடைக்குது அப்படின்னு மனசு சந்தோஷப்படுங்க. உங்க மனசு சந்தோஷம்தான் உங்களுடைய மனசுக்கு உடம்புக்குள்ள ஒரு ஆக்டிவேஷன் ஆகும். புரியுதா? இப்போ சொல்லக்கூடிய பயிற்சியை கரெக்டாக கேட்டுக்குங்க. ஒரு மூச்சு இழுக்க முடிஞ்சா ஒரு மூச்சு இழுங்க, ரெண்டு மூச்சு இழுக்க முடிஞ்சா ரெண்டு மூச்சு இழுங்க. அதாவது இடது இடது மூக்குல ஒரு மூக்கு அப்படியே நேரா இழுக்கிறீங்க. இடது மூக்குல ஒரு காற்றை இழுக்கிறீங்க. அப்படியே இழுத்து போய் ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கங்க. ஒண்ணு, இந்த காத்து ஒரு காத்து இழுத்தா ஒண்ணு, இந்த ஒரு காத்து இழுத்து இங்க நாலு, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, நாலு காத்து இங்க நிறுத்தணும். என்ன சொல்றீங்க? ஒண்ணு, இங்க கொண்டாந்து நாலு, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு காற்று இங்க நிறுத்துறீங்க. நாலு காற்றை நிறுத்தி இந்த காற்று வழியா மீறி விடுறீங்க. அதே நாலு காற்று, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு. இந்த காற்று உடம்புல இருக்கிற காத்து பூரா வெளியே விட்டுருங்க. ஒவ்வொரு முறையும் பயிற்சி பண்ணும்போது காற்று உள்ள தேக்கி வைக்காதீங்க. இழுக்கிற காற்றை முழு முழு காற்றையும் வெளியே விட்டுட்டு அடுத்த காற்றுக்கு போகணும். புரியுதா? காற்று உள்ள இருக்கும்போது அடுத்த காற்றுக்கு போகக்கூடாது. இந்த காற்றை நல்லா இழுக்கிறீங்க. நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலுங்கிற வரல இந்த காற்றை இங்க நிறுத்துறீங்க. திருப்ப அந்த நாலு வரல இந்த காற்றை வெளியே வர்றீங்க. அந்த காற்று உங்களுக்கு முழுசா வெளியே வரலன்னா முழு காற்றையும் வெளியே விட்டுருங்க. வெளியே காற்று விட்டுட்டு அடுத்த ரெண்டாவது முறை பயிற்சி. ஒரு முறை உங்களால எத்தனை பண்ண முடியுமோ அத்தனை பண்ணுங்க. இந்த பக்கம் பண்ணணும், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு மூக்கு இழுக்கிறீங்க, நாளை நிறுத்துறீங்க, கொண்டாந்து இந்த பக்கம் நிறுத்த விடுறீங்க. இது பயிற்சி போக போக நாலாக்கி பதினாறாக்கி அப்படியே பெருசு பெருசா போனோம்னாக்கா அது பெரிய தியான நிலை. அந்த நிலையே வேற போயிடும் உங்களுக்கு. இது முதல் பயிற்சி. முதல்ல வந்து இது பண்ணீங்கன்னா இந்த காற்று ஒரு காற்று ஏத்துறீங்க, இங்க நாலு முறை நிறுத்துறீங்க. இந்த உச்சந்தலை இங்க பாருங்க, உங்க கவனங்கள் பூரா எங்க இருக்கணும்? இங்க இருக்கணும். நெற்றி புற்றல், நெற்றி புற்றல் தான் இருக்கணும். இந்த காற்று இழுக்கிறது இங்க கொண்டு வந்து நெற்றி புற்றலை நிறுத்துறீங்க. எந்த இடத்துல நிறுத்துறீங்க? நெற்றி புற்றலை நிறுத்தி அப்படியே நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு வரல நிறுத்திட்டு திருப்ப மறுபடியும் இதை வழி கொண்டு வரீங்க. திருப்பி அதே மாதிரி கொண்டு போயிட்டு இந்த நெற்றி புருவத்தில் கொண்டு போய் நிறுத்துறீங்க.
அதே மாதிரி கொண்டு வந்து இந்த பக்கம் விடுறீங்க. இந்த பயிற்சியை உங்களால் எத்தனை பண்ண முடியுமோ அத்தனை பண்ணுங்க. ரெண்டு பண்ண முடிஞ்சா ரெண்டு பண்ணுங்க, ஒன்று பண்ண முடிஞ்சா ஒன்று பண்ணுங்க, அஞ்சு பண்ண முடிஞ்சா அஞ்சு பண்ணுங்க. சிறுக சிறுக தான் பண்ண முடியும். ஒன்று அப்புறம் ரெண்டு ஆகும், ரெண்டு மூணு ஆகும், நாலாகும், அப்படியே படிப்படியா. முதல்ல வந்து இதோ ஒன்னுல இருந்து அஞ்சு பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு உடம்புக்கு ஒரு அளவுக்கு முதல் பயிற்சியை பண்ண ஆரம்பிக்க. இதுதான் பிராணாயாமத்தினுடைய அடிப்படை. இந்த காற்றை இழுத்து இங்க நிறுத்தி மறுபடியும் கீழே வரும். இடைகளை பிங்களை சுழுமுனை. இடைகளைங்கிறது இடது பக்கம், பிங்களைங்கிறது வலது பக்கம், சுழுமைங்கிறது நடுநெற்றி. அதுதான் இடைகளை பிங்களை சொல்லி பண்ணியிருந்தாங்க. காற்றை பிரிந்தவன் கணக்கறிந்தவன் கூற்றை உதைக்கலாம். நாங்கள் இந்த காற்றை பிடிச்சு கணக்கு அறிஞ்சிட்டோம்னா கூற்றை நமக்கு வரக்கூடிய யமதனை யமனையும் உதைச்சிடலாமோ. இந்த கணக்குப்படி இந்த காற்றை பிடிக்க சொல்றாங்க. ஓகேவா, புரியுதா? ரைட். இப்போ அமைதியா அப்படியே அது ப- பயிற்சி பண்ணும்போது இது பிராணாயாமத்தினுடைய அடிப்படை. முழுசு இல்லை, இது அடிப்படை தான். முழுசா கத்துக்கிறதுக்கு ரொம்ப பயிற்சி பண்ணணும். அது பயிற்சி பண்ண பிறகு கத்துக்கலாம். இது அடிப்படை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஒன்று உடல் சுத்தி சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த பிராணாயாமம் எப்படி செய்யணுன்றது மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அது செய்முறை வந்து செய்கிற போது ஆழ்ந்த தியானத்தில் ஒரு விளக்கு வச்சு நம்முடைய மனம் வந்து வீசக்கூடிய அளவுக்கு பத்தியை பொறுத்து வச்சு நம்மளை சுற்றி இருக்கிற போது மனமா இருக்கணும், அப்படியே ம- நம்ம வாசனையா இருக்கணும். என் எண்ணங்கள் பூரா, நம்முடைய எண்ணங்கள் பூரா எங்க இருக்கணும்? நம்ம உடலுக்குள்ள இறைவன் மேல ஒரு வியாகத்தை இருக்கணும். அதுக்கு பிராணாயாமம் அப்படி இது அடிப்படை. இந்த அடிப்படை இந்த பயிற்சி கத்துக்கிட்டாதான் அந்த நிலைக்கு நீங்க போக முடியும். இது நான் பிராணாயாமம் கத்து கொடுத்துட்டாரு, இப்படி இழுத்து இப்படி விட்டா காத்து, இப்படி விட்டு இப்படி இழுத்தா காத்து, அது இல்லை. இது அடிப்படை உங்களுக்கு சொல்லி கொடுக்குற முறை தான் இது. நீங்க போய் எனக்கு குருஜி தான் சொல்லி கொடுத்தாரு அப்படி போய் மூக்கை இழுத்து இந்த காத்தை கொண்டு போய் அங்க நிறுத்தி அந்த காத்து இங்க வெளியே வர முடியாம போயிட்டா சிரமப்பாயிடும். அதுக்கு பிராணாயாமம் இதுக்கு அடிப்படை. இது உங்களுக்கு அடிப்படை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். தெளிவாயிருக்கீங்களா? நான் பிராணாயாமம் கத்துக்கிட்டேன், எனக்கு எல்லாம் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு துளியளவும் வரக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் இப்போ அடிப்படை பயிற்சி மட்டும்தான் கத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகேவா? இப்போ அப்படியே அமைதியாக ரிலீஃப் ஆயிட்டு அப்படியே அமைதியாக உட்காருங்க. தண்ணி குடிக்கணும், டீ ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிடுங்க. வாங்க, அப்படியே சாப்பிட்டு வாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசலாம், நம்ம பேசலாம், நம்மளும் பேசலாமே. என்னென்ன நம்ம நம்ம நான் நான் எப்படி நீ எப்படி அப்படி நம்முடைய வரலாறுகள்லாம் பேசிக்கலாம். ம் போயிட்டு அப்படியே உட்காந்து அப்படியே எழுங்க. எல்லாம் கை கால்லாம் வலிக்கும், காலெல்லாம் வலிக்கும். ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் பண்றோம் இல்லை, அந்த பயிற்சி கொஞ்சம் ரிலீஃப் ஆகுங்க, எழுந்து ரிலீஃப் ஆகுங்க. ஓகேவா? அப்படியே ரிலீஃப் ஆகிட்டு வாங்க.
முதல்ல வந்து நமக்கு மூணு, நம்ம என்ன பயிற்சி சொன்னோம்? கர்மா கழிப்புன்னு சொன்னோம். கர்மா கழிப்பு பயிற்சி சொல்லி கொடுத்துட்டோம்னா என்ன தெரிஞ்சுதா? கர்மா கழிப்பினுடைய பயிற்சி தெரிஞ்சுதா உங்களுக்கு? அது சொல்லி கொடுத்துட்டேன். ரெண்டாவது ஒளி வெளி தியானம் சொல்லி கொடுத்துருக்கேன்னா அந்த ஒளி வெளி தியானத்தை நீங்க பின்பற்றத்துக்கு கத்துக்கிறீங்க. ரெண்டாவது, மூணாவது நம்ம எழுந்த உடனே நம்ம செய்ய வேண்டிய உடற்பயிற்சிகளை சொல்லி கொடுத்துருக்கிறேன். நம்ம செய்ய வேண்டிய உடற்பயிற்சிகளை சொல்லி கொடுத்துருக்கிறேன். நாலாவது பிராணாயாமம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதுக்கு அடுத்த நிலை தான் வாசி நிலை. இந்த உடம்பு அவ்வளவு சக்கரங்களும் வேலை செஞ்சாதான் வாசி பிடிக்க முடியும். இந்த உடம்புகள் பூரா எப்படி இருக்கணும்? ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்கணும். அவ்வளவு சுறுசுறுப்பா இருந்தாதான் அந்த வாசி போய் நம்ம நஞ்ச இதுல உட்காரும், சகசிரத்துல உட்காரும். அடுத்து நீங்க சா அது பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. நம்ம எல்லாம் கலந்து பேசுவோம். பேசி முடிச்சுட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு நம்ம சமாச்சாரம்லாம் என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசலாம். ஓகேவா? எல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. ஒரு சுக்கு காப்பி குடிக்கணும்னா குடிச்சிட்டு வாங்க, தண்ணி குடிக்கணும்னா குடிச்சிட்டு வாங்க. அப்படியே மைண்டை ரிலீவ் பண்ணுங்க. கொஞ்சம் அப்படியே மைண்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே வேணா எல்லாமே பண்ணிட்டு வாங்க. அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம். ஓகேவா? ஒய்.